வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். வானிலை அறிக்கை அடுத்தவர்கள் அனுப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை நான் அறிகிறேன். அதில் உங்களுக்கு அப்டேட் நிச்சயமாக கிடைக்காது. ஒன்றை அனுப்புவார்கள், ஒன்றை அனுப்பாமல் செய்வார்கள். அப்டேட் உடனுக்குடன் நீங்களாகவே அறிய வேண்டுமென்றால் வானிலை மாற்றத்தை உடனடியாக அறிய வானிலை அறிவியலுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவப்பு வண்ண சப்ஸ்கிரைப் என்கின்ற எழுத்தின் மீது கையை வைத்து சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக அந்த பெல் மீது விரலை வைத்து திறக்கும்போது ஆல் என்ற பெல்லில் ஒலி எழுப்பக்கூடிய, அதாவது உங்களுக்கு ஒலி எழுப்பாது, செய்தி வரும். அந்த செய்தி பெற ஆல் என்பதை தொட்டு செய்தி வர வைத்து கொள்ளுங்கள். தொடர்ந்து செய்தி வரும். திட்டமிடுங்கள், லாபம்.
வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமார் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2020 நவம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணி ஆய்வறிக்கை. ஆய்வறிக்கைக்கு முன்பு ஒரு சிறு எச்சரிக்கை. என்னென்னா, பெரிய இந்த எச்சரிக்கை கிடையாது, பர்சனல் எச்சரிக்கை. என்னுடைய வானிலை அறிக்கை போலவே வானிலை அறிக்கையை இப்படி வாய்ஸ் மூலமாக, யூடியூப் மூலமாக மக்களுக்கு கொண்டு சேரலாங்கிறத ஆரம்பித்தோம். இதை நம்மிடம் இருந்து கற்றுக்கொண்ட 3 மாணவர்கள், அதாவது 9ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன், 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன், ஒரு பையன் பாலிடெக்னிக் படிக்கிற மாணவன், 3 மாணவன் என்னை போலவே பேசி உங்களை ஏமாற்றி வருகிறார். தயவு செய்து நான் செல்வகுமார் பேசுகிறேன் என்ற ஒலி அதில் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இதுதான் உண்மை. இப்போ கூட நான் சில வானிலையில் நிறைய மாற்றங்களை அதோட வானிலை அறிவியலை சொல்லும் பொழுது அதையெல்லாம் எடுத்து அப்படி அப்படியே சொல்லிட்டு இருக்கான். இப்போ இன்னைக்கு யாரும் அறியாத ஒரு புதிய தகவல். இதுவரைக்கும் நான் இந்த ரகசியங்கள்லாம் நிறைய வெளியிட்டாலும் சில ரகசியங்களை மனதிற்குள் வைத்திருந்த, அதாவது சில ஆய்வு நுணுக்கங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அறிய வேண்டும் என்று வெளியிடும் பொழுது அதை கற்றுக்கொண்டு கல்லூரியில் படிப்பார் என்று பார்த்தால் கற்றுக்கொண்டு எனக்கு போட்டியாக கடை வைக்கிறார்கள் மாணவர்கள். இதுதான் வேதனை. எச்சரிக்கை தேவை. தயவுசெய்து அப்படிப்பட்ட கீழே இனிமேல் ஒவ்வொரு படத்திலும் அந்த மேலே இருக்கிற படத்தில் செல்வகுமார் என்ற வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். செல்வகுமார் என்று இல்லை என்றால் அதை திறக்காதீர் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வானிலை அறிக்கையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் அந்த மேலே இருக்கக்கூடிய இடத்துல ஸ்கிரீனில் செல்வகுமார் என்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். இல்லை என்றால் அதை திறக்க வேண்டாம். செல்வகுமாரை நம்பியிருப்பவர்களுக்கு மட்டும் தயவுசெய்து அதை வேறொரு ஆடியோவை பார்த்து நான் சொன்னதாக தொலைபேசி அழைப்புகள் வருகின்றன. காலையிலே 3 அழைப்புகள். அந்த ஆடியோவையும் போய் 2000 பேர் பார்த்துருக்காங்க. காத்து கிடந்து இது என்னோடது என்று தெரியாமல் அறியாமல் அதை திறந்து பார்த்திருக்கிறார்கள். ஓகே, அது இருக்கட்டும் சார், எச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக வானிலை அறிக்கை. அதாவது தற்பொழுது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற இருக்கிறது. அதற்கு முன் சில தகவல்களை உங்களுக்கு பகிர இருக்கிறேன். இன்று காலையிலே உங்களுக்கு என்ன செய்யலாம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம் என்று அறிவிக்கலாம் என்று இருந்த நிலையில தான் என்னோடது என்று தெரியாமல் தான் அதை ஓப்பன் பண்ணி அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சொல்வதை இறுதி வரை கேளுங்கள். இதில் படம் இணைக்கப்பட்டிருக்கிறது, அந்த படத்தையும் பாருங்கள், புரியும். அதாவது தற்பொழுது நிலைமை வங்கக்கடல் வெப்பம் 29 டிகிரி செல்சியஸ் சீராக இருக்குது எல்லா இடத்துலையும். இந்த கடல் நீரோட்டம் அடுத்தபடியாக பார்க்கணும். இதுக்கு அடுத்தது வெப்பத்துக்கு அடுத்தபடியாக கடல் நீரோட்டம் மிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. அதை நான் உங்களுக்கு இது வரைக்கும் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். இதையும் அந்த பையங்க காப்பிடிச்சு அதையும் போட்டுருவான்னு என்னென்ன இருக்கோ அத்தனையும் தெரிஞ்சுட்டு போட்டி கடை வைப்பான் ஏத்தாப்புல. இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்காக நான் சொல்ல வேண்டிய கடமை. வங்கக்கடலில் அடியில் இருக்கக்கூடிய அந்த நீரோட்டங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களாம் வெந்நீர் வைக்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் அப்படியே கம்பி மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகரும். அதுதான் வெப்ப கடத்தல். அதாவது உருவாகக்கூடிய வெப்பத்தை பிற பகுதிகளுக்கு கடத்தி சமநிலைப்படுத்தி எல்லா வெந்நீரும் ஒரே டெம்பரேச்சராக மாற்றும் தண்ணியும். அது அதே போல் கடலும் மேலிருந்து அடிக்கக்கூடிய சூரிய வெப்பத்தை கடல் உள்வாங்கிக்கும். நிலம்தான் திருப்பி அனுப்பும், கடல் உள்வாங்கிக்கும். உள்வாங்கி உள்வாங்கி சேமிப்பு பாதுகாப்பு பெட்டகம் போல உள்ளே வச்சிருக்கோம். அங்கே நீரோட்டங்கள் வரும் பொழுது அந்த நீரோட்டங்கள் எடுத்துகிட்டு போய் இல்லாத இடத்துக்கு அப்படியே பரவ செய்யும். நம்ம குண்டானில் ஒரு சின்ன கம்பி மாதிரி போவோம். இது பெரிய கடல் அல்லவா, அதுக்குள்ளே ஆறு மாதிரி போகும். அந்த ஆறு இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த நீரோட்ட வெப்ப நீரோட்ட ஆறு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுன்னு எதுக்கு சொல்கிறேன்னா நீரோட்டத்தை உங்களுக்கு அந்த ஓடும் எவ்வளோ வேகத்தில் போகுதுன்னா 1.8 கிலோமீட்டர், அதாவது 1800 மீட்டர் வேகத்தில் போகுது மணிக்கு 1.8 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் வேகத்தில் அந்த கடலுக்கடியில் போயிட்டுருக்கு. இந்த ஓடிட்டுருக்கு. எப்பொழுதுமே இந்த அது ஒரு இடத்துல இருக்காது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த இன்று சில நாட்களாக நேற்றெல்லாம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்து விட்டது. அதாவது தமிழக கரையை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லாடை மாதிரி இருக்கும். நீங்கள் படம் நினைச்சிருக்கேன் பாருங்கள், ஒரு லாடை மாதிரி இருக்கும், ஆர்க்கு மாதிரி இருக்கும், ஒரு வில்லு மாதிரி இருக்கும். அது அந்த இடத்துல வில்லு மாதிரி, அந்த இடத்துல ஸ்ட்ராங் நீரோட்டம், வலுவான நீரோட்டம். இன்னும் அண்டியில் இல்லை வலு இல்லாத நீரோட்டம்லாம் போய் வலுவான நீரோட்டத்தோட இணைஞ்சு அந்தமான் நீரோட்டத்தோட நம்ம தமிழக நீரோட்டம் இணைந்திருக்கிறது. அதாவது அந்தமானில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை தமிழக கடற்கரைக்கு கடத்தி வரும் வகையில் அந்த அமைப்பு இருக்கிறது. இந்த அமைப்பு அதாவது இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் இருக்கு. தொடர்ச்சி ஆரம்பம் முடிவு வந்து சென்னை. இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் ஆரம்பம் முடிவு சென்னை. இது கடல் நீரோட்டம் அடியில் இருக்கு. இப்போ அங்கிருந்து வரக்கூடிய தாழ்வு நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி நாளை மறுதினம் இந்த இடத்துக்கு வரும். இந்த நீரோட்டம் பயணிக்கக்கூடிய இந்த கடல் வெப்ப அலை ஆறு போன்ற உள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த 1800 மீட்டர் பர் மணி வேகத்தில் அடியில் ஓடிட்டு இருக்கக்கூடிய, அதாவது 1.8 கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த வெப்ப நீரோட்டத்துக்கிட்ட அந்த தாழ்வு மண்டலம் வரும்பொழுது அந்த வெப்பத்தை பிடிச்சிக்கும். இல்லைன்னா அந்த வெப்பத்திட்ட வந்தால் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது தான் தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அப்புறமா புயலாக அந்த இடத்துல மாறும். மாறும்போது என்ன ஆகுதுன்னா நல்ல ஃபுல்லாக டெம்பரேச்சர் கிடைச்சிடும். கிடைச்சுன்னா என்ன ஆகும்? புயல் என்ஜினுக்கு வந்து வெப்பம்தான் ஒரு எனர்ஜி. வாகனங்களுக்கு வந்து எரிபொருள் டீசல் பெட்ரோல் போல புயல் என்ஜினுக்கு ஒரு வெப்பம் தான் அந்த எரிபொருள். ஆக புயல் என்ஜினுக்கு கிடைக்கக்கூடிய வெப்பம் கிடைத்து விட போகிறது. அதனால என்ன ஆகும்னா புயல் என்ஜின் வேகமாக சுழல ஆரம்பிச்சிடும். எங்க இலங்கையோட வடக்கு பகுதி, வடகிழக்கு பகுதியில் அங்கே சுழல ஆரம்பிக்கும் போது அதோட வெளி சுற்று இலங்கையோட முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் படும். அப்போ இலங்கையில் கரை கடப்பது சந்தேகம். ஆனால் வெளி சுற்று தொட்டுக்கொண்டே மழையும் காத்தும் இருக்கும். அவ்வளோதான் இப்போ இருக்கிற வரைக்கும். இலங்கைக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது, ஆனால் வாய்ப்பு குறைவாக இருக்குது, இருக்கலாம் என்று வச்சிங்க. இலங்கை மக்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான், மழை வரட்டும், அடுத்து மழை இருக்குது. இருந்தாலும் முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் வழியாக கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டதில் வெளி சுற்று மட்டும் அதில் படும். மழை நிறைய கிடைக்கும், மழை நிச்சயமாக கிடைக்கும், மழை நல்ல மழை கிடைக்கும். வெளி சுற்று அதில் படும், மழை நல்ல மழை கிடைக்கும். அடுத்தபடியாக அங்கிருந்து நகர்ந்து அந்த வில் மாரி இருக்கா, அந்த வில்லோட ஆரம்பம் தான் அந்த இலங்கையோட வடக்கு பகுதி. அந்த வில்லோட வளைவு தமிழக கரை ஒட்டி, அந்த வில் மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெப்ப நீரோட்டம், வெப்ப நீரோட்டம். இப்போ அந்த வில்லில் ஒரு முனையில் பிடிச்சிட்டுனா அப்படியே அந்த முனை வழியாகவே வெப்பம் கிடைக்க கிடைக்க என்ன செய்யும், அந்த வில் எங்கே இருக்கோ அது வழியாக வரும். இப்போ இருக்கிறப்போ அந்த வில் அங்கே இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வில் இன்னும் கொஞ்சம் நெருங்கி கூட வரலாம். ஆக அந்த நீரோட்டம் வழியாக வெப்பத்தை பிடிச்சி 115 கிலோமீட்டர் வரைக்கும் ரைஸ் ஆகிடும் புயல். எப்போ 115 கிலோமீட்டருக்கு ரைஸ் ஆகும்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி ஒட்டியிருக்கக்கூடிய போது 115, அதாவது கோடியக்கரை, வேதாரண்யம், தலைஞாயிறு இந்த பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு தெற்கே இருக்கும்போது 115 கிலோமீட்டர் என்ற அளவில் அதோட ஸ்பீடு இருக்கும். அப்போது அது வந்து எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி காலையில் நடந்து தொடங்கிறோம். 25ஆம் 20 காலையில் தொடங்கி 24ஆம் தேதி இரவு தீவிரமடைஞ்சு 25ஆம் தேதி காலையில் கொஞ்சம் நல்லா நெருங்கி வரும். ஒரு 55, 60, 100 கிலோமீட்டருக்குள் மேலே போகாது, ரொம்ப நெருங்கி வந்துடும் வேதாரண்யத்தை. கிட்டத்தட்ட 55, 60, 75 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்து வேதாரண்யத்தை அந்த மைய சுற்று வெளி சுற்று நம்முடைய டெல்டா மாவட்டத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் படும்படி அமைந்து 115 கிலோமீட்டர் வேகம் மையம்தான், வெளி சுற்று குறைவாக இருக்கும். அந்த குறைவான காற்றுடன் இப்படித்தான் அங்கே தான் வெளி சுற்று இருந்துச்சு. நிஷா புயலையும் வெளி சுற்று கரை இங்கே கிடக்கல, மைய சுற்று இங்கே கரையை கிடக்கல, மைய சுற்று காரைக்காலில் கரை கிடந்துச்சு. ஆக மையம் அதே போல தான் அமைந்திருந்தது நிஷா. அதே போல் அங்கே அமைந்து வெளி சுற்று நம்முடைய டெல்டா மாவட்டத்தில் இங்கே வேதாரண்யம் பகுதி, திருத்துறைப்பூண்டி பகுதி, மன்னார்குடி பகுதி எல்லாம், முத்துப்பேட்டை பகுதி, பட்டுக்கோட்டை பகுதி வரைக்கும், தஞ்சாவூர் பகுதி வரைக்கும் வெளி சுற்றுப்பட அந்த அமைப்பு இருக்கும். அப்போ என்ன செய்யும், மழை நல்லா வலுத்து பெய்ய தொடங்கிடும். நல்லா வலுத்து பெய்யும். 24ஆம் தேதி, 25ஆம் தேதி வலுத்து பெய்யும். அப்படியே மெதுவாக க்ளோஸாக வரும். எங்கே வரும்? ஒரு நாள் முழுக்க வரும். எங்கே? கடற்கரையில் மிகவும் நெருங்கும். 50ங்கிறது 75ங்கிறது 50 கிலோமீட்டர் நெருங்கி வரும். இன்னும் நெருங்கியே வரும். கடற்கரையை ஒட்டியே வந்துடும். அப்போ என்னாகும்? ஏன் கடற்கரையை ஒட்டி வருது? அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரோட்டம் அப்படி இருக்கு, வெப்பம் கிடைக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு வரும்பொழுது, கடற்கரை ஒட்டி வரும்பொழுது, கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் மாவட்ட கடற்கரை ஒட்டி வரும்பொழுது எதிர் சுழற்சி ஹை பிரஷர் தடுக்கும். 114 1014 சாரி 1014 மில்லிபார் MP அளவில் இருக்கக்கூடிய அந்த உயரழுத்தம் தடுக்கும். இது என்ன செய்யும் தெரியுமா? இந்த புயல், அதாவது பூஸ்ட், புயலுக்கு பூஸ்ட் கொடுக்கறது யாருன்னா அந்த கடல் நீரோட்டம். வெப்பம் நல்லா கிடைக்கும். நல்லா பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி வெப்பத்தை சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றும். சுற்றும் போது என்ன ஆகும்னா, எதிர்த்துக்கிற எதிர்ப்புயல் வரக்கூடாதுன்னு சொல்லும், வடக்க வராதேங்கும், தடுக்கும். இது சாப்பிட்டு நான் வடக்கே தான் போவேங்கும். அப்போ என்ன செய்யும்? ஒன்றோடொன்று ரெண்டுக்கும் முரண், ஒரு எதிர்த்து முன்னேறி எவ்வளவு போக முடியுமோ போகும் வடக்க. அது வேதாரண்யத்திலையும் கரையை கடக்கலாம், அல்லது நாகப்பட்டினத்திலையும் கரையை கடக்கலாம், அல்லது காரைக்கால்லையும் கரையை கடக்கலாம், அல்லது சீர்காழி, அதே போல் பரங்கிப்பேட்டை மற்றும் கடலூர், புதுச்சேரி, மரக்காணம் எங்கேயும் கரையை கடக்கலாம். கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு கோடியக்கரைக்கும் சென்னைக்கும் இடையே தான் கரையை கிடக்கும். தமிழ்நாட்டுக்கு இந்த புயல் ஓகேயா? ஏற்கனவே நம்ம வேதாரண்யம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ புயல் பெருசாக போகிறது நல்லா. ஆனால் பெருசான வேதாரண்யத்துக்கு வராது. நேராக வடக்கு நோக்கி கடற்கரையை ஒட்டியே போகும். நிஷா புயல் மாதிரி காத்துடன் மழை பெஞ்சிட்டே இருக்கும் 2 நாளைக்கு, அது உண்டு, இந்த மாற்றம் இல்லை. ஆனால் அந்த கஜா புயல் மாதிரி வருமா வருமா வருமானு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு குறைவு தான். அதைத்தான் நான் சொன்னேன், நிஷாவை கற்பனை பண்ணுங்கள், கஜாவை மறந்து விடுங்கள். இந்த புயலானது நாகப்பட்டினம் மாவட்ட கரையை மிகவும் நெருங்கி வந்து அது எந்த இடத்துல வேணாலும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயோ அல்லது காரைக்கால்லையோ அல்லது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு, அதாவது மயிலாடுதுறை மாவட்ட பகுதியிலையோ, இன்னும் கொஞ்சம் வடக்கு போனீங்கன்னா கடலூர்லேயோ கரையை கிடக்கும். ஆனால் வடக்கு போக போக அதோட வேகம் கூடும். வடக்கே போவது மெல்ல போகும். பாருங்க, நாகப்பட்டினம்னா 25 நாகப்பட்டினம் மாவட்டம்னா வடக்க போயிட்டு மரக்காணம் போயிட்டு சென்னை போயிட்டுனா 26 ஆயிடும், அடுத்த நாளுக்கு போயிடும். ஆக ஒரு நாள் 24 மணி நேரம் பயணிக்கிறது. அப்போ வந்து ஒரு நாள் வட தமிழகம் முழுவதும் கொட்டும் மழை. யோசித்து பாருங்கள், எவ்வளவு தூரத்தில் போகும்? கரையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் போகும். எப்பொழுதுமே ஒரு புயல் கரைக்கு நெருங்கிட்டாலே, 50 கிலோமீட்டர் வந்துட்டாலே சொல்லிடுவாங்க, நெருங்கிட்டு இந்த ஊரில் தான் கரையை கிடக்குன்னு உறுதியாக சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த புயலை பற்றி 50 கிலோமீட்டர் தொலைவில் வேதாரண்யத்துக்கு நெருங்கி வந்திருந்தாலும் வேதாரண்யத்தை தான் கரையை கிடக்குன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிக்கலான புயல். 50 கிலோமீட்டர் தூரம் வந்து விட்டாலே, அப்போ வேதாரண்யத்துக்கு 50 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டாலே இது வேதாரண்யத்தில் கரை கிடக்கும் போது சொல்லிவிடலாம். ஆனால் 50 கிலோமீட்டர் தூரம் வந்தாலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதற்கு அந்த நீரோட்டம் சக்தி கொடுத்து அது பூஸ்டர் சாப்பிட்டு அது நேராக எதிர்ப்புதில எதிர்த்து வடக்கு நோக்கி 50 கிலோமீட்டரில் போயிட்டு இருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் 49 கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு இருக்கும், வடக்கு நோக்கி போகும். கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி போகிறதுக்கு 48, கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி 47, 46ன்னு அப்படியே கரையோட டிஸ்டன்ஸ் கரைக்கும் புயலுக்கும் இடையில மையம் வெளி சுற்று தமிழகத்தில் டெல்டா மாவட்டத்தை தொட்டுக்கிட்டே போகும். கும்பகோணம்லாம் தாண்டி தொட்டுட்டே போகும். கடலூர் போகும்போது அதோட வெளி சுற்று உளுந்தூர்பேட்டையெல்லாம் தாண்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் வரைக்கும் இருக்கும்.
புரியுதுங்களா? சின்னச்சேலம் வரைக்கும் இருக்கும். இன்னும் விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் தொட்டுட்டே போகும். மரக்காணத்தில் இருக்கும்போது திருவண்ணாமலையில் இருக்கும் வெளி சுற்று மையம்தான் அப்படி. இது எங்கே கரையை கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்துக்கு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட நெருங்கி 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 வரும். 50 கிலோமீட்டர் வந்துட்டாலே கரையை கிடக்குன்னு சொல்லிடலாம். எதிர்த்து எதிர்த்து பார்த்து முடிந்த அளவுக்கு முன்னேறி பார்த்து எந்த இடத்துல வேணாலும் அது நுழையலாம். இப்போ புரிஞ்சிருச்சா? அப்போ எந்த இடத்துல வேணாலும் நுழையலாம்னா எவ்வளவு ஸ்பீடு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. எந்த இடத்துல வேணாலும் நுழையலாம்னா எவ்வளவு ஸ்பீடு இருக்கும் அப்படிங்கும்போது பார்க்கும்பொழுது வேதாரண்யம்னா நம்ம சொல்லிட்டோம் 115 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் 115 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று. இந்த 115 கிலோமீட்டர் வேக காற்று ஷீட்டை பிக்குமா சார், மரத்தை வெட்டவா சார் கேட்பீங்க. 115 கிலோமீட்டர் காற்று ஷீட்டை உடைக்காது, பிக்காது. 115 கிலோமீட்டர் காற்று என்ன செய்யும்? அதிக மழையை கொடுக்கும், மரங்களை ஆட்டும். நீண்ட நேரம் மழை பெய்யும் போது அந்த மரத்தை வேருடன் சாய்க்கும். மழை பெஞ்சிக்கிட்டே காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது வேருடன் சாய்க்கும். இப்படித்தான் பண்ணும். அதாவது எல்லா மரத்தையும் சாய்க்காது, பார்த்துக்குங்க. அப்புறம் அதாவது ஷீட்டெல்லாம் உடைக்காது, வேற ஒன்றும் செய்யாது. ஊறிடும் கீழே மரம் சாயம், அவ்வளோதான். இது 115ஓட குணம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம கணிக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம ஷீட்டை கலட்டிடுவா சார்னு சொல்லக்கூடாது. வேதாரண்யத்தில் கரை கடந்தால் 115 தான். நீங்கள் வேதாரண்யத்தில் உள்ளவங்க ஷீட்டை கலட்டுறது கலட்டாமல் வச்சுக்கிறது உங்களுடைய விருப்பம். நேரம் நான் இன்னும் நெருங்கட்டும், மதியம் நெருங்கட்டும், இன்னமும் ஏதாவது வித்தியாசம் டிஃப்ரெண்ட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நான் மதியம் ஒரு 2:30 மணி மதிய அறிக்கையில் வழங்குறேன், மதிய அறிக்கையில் வழங்குறேன். அடுத்தது இன்னும் முன்னேறி பார்க்கும், 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது வேதாரண்யத்துக்கிட்ட. அடுத்து 49வது கிலோமீட்டரில் தோப்புத்துறைக்கு நேராக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புஷ்பவனத்துக்கு 48வது கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே எந்த இடத்துல வேணாலும் நுழையலாம். 48வது கிலோமீட்டரில் கூட நுழையலாம். ஒருவேளை 48வது கிலோமீட்டரில் புஷ்பவனத்தில் நுழையுதுன்னு வச்சிங்களேன், அப்போ எப்படி இருக்கும் வேகம்? இங்கே 115 வேதாரண்யம்னா 116 இருக்கும், அவ்வளோதான். 1 கிலோமீட்டர் கூட இருக்கும். அப்போ நாகப்பட்டினம்னா எவ்வளோ இருக்கும்? அப்போ எவ்வளோ தூரத்தில் போகும்? கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் தூரத்தில், 44 கிலோமீட்டர் தூரத்தில் போகும். அப்படியே போகும். அடுத்தது அதிகபட்சம் 100 கிலோமீட்டர் தூரத்தில் தான் போகும். குறைஞ்சபட்சம் 50 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துடும். இப்படி போகும்பொழுது எங்கே போய் கடையை கடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நேராக கடலூரில் போய் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கடலூரில் கரையை கடந்தால் எவ்வளவு? வேதாரண்யத்தில் கரை கடந்தால் 115, நாகப்பட்டினத்தில் கரை கடந்தால் 120, காரைக்காலில் கரை கடந்தால் 125, பூம்புகாரில் கரை கடந்தால் 130, பரங்கிப்பேட்டையில் கரை கடந்தால் 135, கடலூரில் கரை கடந்தால் 140, புதுச்சேரியில் கரை கடந்தால் 145, மரக்காணத்தில் கரை கடந்தால் 150, மாமல்லபுரத்தில் கரை கடந்தால் 155, சென்னையாக இருந்தால் 160. ஆக வடக்கே செல்ல செல்ல அந்த கடல் நீரோட்டத்தில் அதுக்கு நிறைய சக்தி கிடைக்க சக்தி கிடைக்க சக்தி கூடுகிறது புயலுக்கு. இந்த சக்தியினால அதாவது ஹை பிரஷரை எதிர்த்து முன்னேறதுக்கு கொஞ்சம் சாதகம் கிடைக்குது. அந்த சக்தியோட படம் இணைச்சிருக்கேன் பாருங்க, கிடைக்குது. அப்போ கிடைக்கும் போது எந்த அளவுக்கு முன்னேற முடியுமோ பார்த்து ஏதாவது இடத்துல உள்ள நுழைஞ்சிரும். அது வேதாரண்யத்திலேருந்து எங்கேனாலும் நுழையலாம். எங்கே நுழைஞ்சா எவ்வளோ கிலோமீட்டர்னு சொல்லிட்டேன், இவ்வளவுதான். நமக்கு எங்கே தெரியுமா எச்சரிக்கை தேவை? இப்போ டெல்டாவிற்கு காற்று உண்டு, மழை உண்டு, நிஷா போல் உண்டுன்னு சொல்லிட்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேதாரண்யத்துக்கும் அதே மாதிரி தான். டெல்டா மாவட்டத்துக்கு வடக்கு டெல்டாவிற்கு காற்று கூட இருக்கும். அதாவது வேதாரண்யத்தை விட காற்று நாகப்பட்டினத்திற்கும், நாகப்பட்டினத்தை விட காற்று காரைக்காலுக்கும், காரைக்காலை விட பூம்புகாருக்கும், பூம்புகாரை விட சீர்காழிக்கும் காற்று கூட இருக்கும். வடக்கே போக போக அது எங்கே வேணாலும் கரையை கடக்கலாம். இப்பொழுது இருக்கிற நிலைமையில் கடல் நீரோட்டம் அதுக்கு பிக்கப் ஆகுது. வேதாரண்யத்திற்கும் சென்னைக்கும் இடையில கரையை கடக்கலாம். 25ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 22. இந்த வட மாவட்டங்களில் கரையை கடந்தால் மட்டும்தான் நீங்கள், அதாவது கடலூரில் கரையை கடந்தால் கடலூரில் உள்ளவங்க ஷீட் எடுக்கணும், தென்னை மட்டையை வெட்டணும். நான் சொல்கிறேன் கவனிச்சிங்க, உடனே டப்புன்னு ஆஃப் பண்ணி போயிடாதீங்க. என்ன சொல்ல போகிறேன்னு கேளுங்க. டகார்னு இதோட நிறுத்திட்டு போயிட்டு தென்னை மட்டையை வெட்டிடாதீங்க. அடுத்தபடியாக ஒருவேளை காரைக்கால் கரை கிடந்துன்னா காரைக்கால் உள்ளவங்க ஷீட்டை கலட்டணும், வெட்டணும் மரத்தை, அதாவது தென்னை மட்டையை. இன்னும் மரக்காணத்தில் கரை கிடந்துன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாமரம், தென்னை மரம். நம்ம போய் இன்றைக்கி போய் தென்னை மரத்தை வெட்டா மட்டையை வெட்டுன்னு நான் சொல்ல முடியாது. அது எந்த இடத்துல கரையை கடக்க போகிறதோ அந்த இடத்துல மட்டும் வெட்டினா போதும். தேவையில்லாமல் முன்னாடியே வெட்டி அந்த இடத்துல காற்று கரையை கடக்காமல் போயிட்டுனா அப்புறம் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு காய்ப்பு பாதிக்கும். புரிகிறதா? ஆக எந்த இடத்தில் கரையை கடக்கும் என்பது கிட்டத்தட்ட இப்போ வேகம் தெரிஞ்சு விட்டது. பார்த்தீங்களா? இப்போ வேகம் தெரிஞ்சிருச்சு. எங்கே கரையை கடந்தால் எந்த வேகம்னு தெரிஞ்சு போச்சு. மறுபடியும் அறிவிக்கிறேன் பாருங்க. வேதாரண்யம்னா 115, நிஷா புயல் போல. நாகப்பட்டினம்னா 120, காரைக்கால்னா 125, பூம்புகார்னா 130, பரங்கிப்பேட்டைனா 135, கடலூர்னா 140, புதுச்சேரினா 145, மரக்காணம்னா 150, அதாவது மாமல்லபுரம்னாக்கா 155, சென்னைனா 160. சென்னை வரைக்கும் போகுமா?
போகலைன்னாலும் குறைஞ்சபட்ச காற்று 110 சென்னைக்கு உண்டு. எப்போ கரையை கடந்து உள்ளே போகும்போது குறைஞ்சபட்ச காற்று 85 கிலோமீட்டராவது சென்னைக்கு இருக்கும். அதே போல் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கும் இருக்கும். வட மாவட்டத்துக்கு எல்லாத்துக்குமே குறைஞ்சபட்ச காற்று 65லேருந்து 85 வரைக்கும் இருக்கும். உள்ளே போனால் கிருஷ்ணகிரிக்கு மட்டும்தான் 45 இருக்கும். கடலூர் மாவட்டத்துக்கெல்லாம் கண்டிப்பாக காற்று கூட இருக்கும். கரையை கடக்கும் இடத்துல மட்டும் தென்னை மட்டை வெட்டினா போதும், ஷீட்டை கலட்டினா போதும். அது இன்னும் முடிவாகலை. இப்போ காற்றோட வேகம் முடிவாயிட்டு கரை கடக்கும் இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்துது இப்போ. ஓகேயா? கரையை கடக்கும் இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்துது. இப்போ மதியம் கரையை கடக்கும் இடம் ஓரளவுக்கு தெரிந்துவிடும், நிச்சயமாக அறிவிக்கிறேன். இன்னொரு விஷயம் சார், மழை எப்படி சார்? எங்களுக்கு புயல் தான் சார் வேணும் உள் மாவட்டத்தில் கேட்குறாங்க. நல்லா சொல்கிறேங்க இல்லைங்க. புயல் வந்து இப்போ ஏற்கனவே எதிர்பார்த்தது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நல்ல மழை கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். புயல் வந்து அதிராம்பட்டினத்துக்கு இடைப்பட்ட புயல்னா இன்னும் கொஞ்சம் வடக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேதாரண்யத்திலேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் தான் போகும். காற்றும் மழையும் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம் எதிர்பார்த்த காற்று எதிர்பார்த்த மழை உண்டு. கிராஸ் ஆகி மன்னார்குடி திருச்சி வழியாக போகுமாங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன கேள்விக்குறி? அதாவது வேதாரண்யத்தில் கிராஸ் பண்ணி அது ஒரத்தநாடு தஞ்சாவூர் வழியாக போகுமா, அல்லது தலைஞாயிறில் கிராஸ் பண்ணி திருத்துறைப்பூண்டி நீடாமங்கலம் வழியாக போகுமா, மன்னார்குடி வழியாக போகுமா, அல்லது காரைக்காலில் கிராஸ் பண்ணி அரியலூர் வழியாக போகுமா, அல்லது தரங்கம்பாடியில் கிராஸ் பண்ணி செந்துறை வழியாக அப்படியே பெரம்பலூர் மாவட்டம் வழியாக போகுமா, அல்லது கடலூரில் கிராஸ் பண்ணி கடலூர்லேருந்து அப்படியே உளுந்தூர்பேட்டை வழியாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வழியாக போகுமா, புதுச்சேரியில் கிராஸ் பண்ணி அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுமா, அல்லது காஞ்சிபுரத்தில் கிராஸ் பண்ணி அது திருவண்ணாமலை வடக்கு வேலூர் போகுமா அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. ஆனால் எங்கே கிராஸ் பண்ண எவ்வளோன்னு சொல்லிட்டேன். இப்போ ரெண்டு திருப்பம் சொல்லிட்டேன், இன்னொரு திருப்பம் அதை கிலோமீட்டர் சொல்ல முடியாது, ரொம்ப நேரம் லேட் ஆகிட்டு. இப்போ இன்னொரு பிரச்சனை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மதியம் வரைக்கும் ஷீட்டு அந்த மரத்துக்கெல்லாம் மதியம் முடிவு கட்டிக்கலாம். இப்போ காற்று பிரச்சனை சால்வ் ஆகிட்டு எங்கே கரையை கடந்தால் எவ்வளோ காற்றுன்னு. இப்போ அடுத்த பிரச்சனை என்ன வந்திருக்குன்னா எங்கே கரையை கடக்குங்கிறது தான் பிரச்சனை வந்திருக்குது. இப்போது அது மதியம் சால்வ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடல் நீரோட்டத்தோட வேலை. படம் அனுப்பியிருக்கேன் பாருங்கள். சரி சார், இப்போ மழையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா, எப்பொழுதுமே புயல் வந்து பிக்கப் பண்ணால் மழையோட அளவு குறையும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த புயலுக்கு அப்படி இல்லை. கடல் நீரோட்டம் அந்தமான் கடல் பகுதியோட இணைஞ்சிருக்கு. கடல் நீரோட்டம் வலுவான கடல் நீரோட்டமாக இருக்குது. அப்போ கடல் நீரோட்டம் கடலில் உள்ள நீர்கள், அதாவது நீராவியை உறிஞ்சும் அளவிற்கு வெப்ப நீரை உறிஞ்சும் அளவிற்கு நீரை, வெந்நீரை உறிஞ்சும் அளவிற்கு வெந்நீரை ஆவியாக்கி மேலே கொண்டு வந்து குளிர்வித்து மழையாக பொழிவிக்கும் அளவிலே புயலுக்கு சாதக இடம் செட்டாகி இருக்கிற காரணத்தினால தமிழகத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வடக்கே, திருச்சி மாவட்டத்திற்கு வடக்கே, திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை இருக்கிறது.
அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்திற்கும் மிக கனமழை, திருச்சி மாவட்டத்திற்கும், அரியலூர், பெரம்பலூர், இன்னும் பார்த்தீங்கன்னா ஈரோடு, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர்லேயும் தெற்கை விட வடக்கு கூட, கோயம்புத்தூரில் தெற்கை விட வடக்கு கூட, நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக, அதே போல் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு வடக்க. அடுத்தபடியாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காரைக்கால், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, இதெல்லாமே கள்ளக்குறிச்சி, அதே போல் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், இது வரைக்கும். இன்னும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா எல்லாமே நல்ல மழை பெய்யும். மிக கனமழை பெய்யும். புயல் தீவிரமானாலும் மழை உறுதி. இப்போ இவ்வளவு சொன்னதில் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து காப்பியடிக்கும் மாணவர்களே, கொஞ்சமாவது அது என்ன சொல்கிறதுன்னா மனிதாபிமானம் இருக்கிறதா என்று தான் உங்களை கேட்டுவிட்டு விடைபெறுகிறேன். அதுதான் நான் மனிதாபிமானம். அது என்ன சொல்கிறேன், அடுத்தவன் உழைப்பை சுரண்டும் ஒட்டுண்ணிகள் தான் சொல்லணும். உங்களை போய் படிங்க, கல்லூரியில் போய் கடை எதிர்த்தாப்புல வைக்காதீங்க. அடுத்தாப்புல உங்களுக்கு வந்து இன்னும் மதியம் வரைக்கும் காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதிய அறிக்கையில் சந்திப்போம். இப்பொழுதைக்கு வெட்டு முடிவு, அதாவது மரம் வெட்டுறது, அதாவது மரங்கிற அந்த தென்னை மட்டையை வெட்டுறதும் ஷீட்டு கலட்டுறதும் மதியத்துக்கு மேல் கேட்டு நாளைக்கு வச்சுக்கலாம். ஆனால் வெள்ள பாதிப்புக்கு மழை அதிகம் பெய்யக்கூடியதுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. சாதாரண 100 கிலோமீட்டர் காற்றுக்கு தேக்கு மரம் கழித்தல் வேண்டும். வட மாவட்டம்லாம் கழிச்சிடலாம். நேற்று கூட கள்ளக்குறிச்சி மாவட்டம் கழிச்சிட்டார், ஓகே கழிச்சிடலாம். வட மாவட்டம் எல்லாமே தேக்கு மரத்தை கழிச்சிருங்க, இருந்தால் மின்சாரம் உயரே பார்த்து கழிங்க. ஆகவே வட மாவட்டம் எல்லாம் தேக்கு மரம் கழிச்சிடலாம். இந்த பிற முன்னெச்சரிக்கை தேவையான பொருட்கள், ரேடியோ மற்றும் இதெல்லாம் நீங்கள் கடலோர மாவட்ட கடல் ஓரத்தை தொட்டுக்கொண்டே போகும். கடல் ஓரத்தை 50 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து தான் அது வடக்கு நோக்கி போகும். எந்த இடத்துல வேணாலும் நுழையலாம். அந்த நுழையிற இடம் தான் பிரச்சனை. அப்படி நுழைஞ்சாலும் 115 கிலோமீட்டர் தான் வேதாரண்யம். ஏற்கனவே கஜா புயல் கரை கடந்ததுனால அஞ்சு கொண்டிருக்கிறார்கள். புயல் என்றால் இது கஜா போல அல்ல, நிஷா போலது என்று சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்குங்க. கடலூருக்கு போனால் அது தானே புயல் மாதிரி இருக்கும். சென்னைக்கு போனால் தான் கொஞ்சம் அதை விட கூடுதல் புயலாக இருக்கும். ஆகவே தமிழக மக்கள் தயவுசெய்து குழம்ப வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இதை வைத்து முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். மழை வந்து நாளை மறுநாள் 24ஆம் தேதி தொடங்கும். காலையில் 23ஆம் தேதி தூறலாம். புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இணைந்திருங்கள். இதில் எதுவும் விடுபடவில்லை என்றால் நீங்கள் விடுபட்டு விட்டால் சந்தேகத்தில் குழம்பி கொண்டிருப்பீர்கள், என்னிடம் பேச முடியாமல். எதுவும் விடுபடவில்லை என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா தென் மாவட்டங்களுக்கு மழை கிடையாது. ஆமாம், அது சொல்லவே இல்லை. தென் மாவட்டங்களுக்கு மழை வந்து லேசாக மிதமாக தான் இருக்கும். இன்னொரு அறிவிப்பு, அவங்க உடனே லேசாக மிதமாக தான் இருக்கணுன்னே சோர்ந்து போய் போங்க சார், என்ன சார் எங்களுக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணுறீங்க அப்படிப்பாங்க தென் மாவட்ட மக்கள். இன்னும் சில திண்டுக்கல் மாவட்டம், ரெட்டியார் சத்திரம் இந்த பக்கம்லாம்.
நரிக்கல்பட்டியெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் மழை பெய்யும், அளவாக கொஞ்சமாக பெய்யும். திண்டுக்கல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வரும்னு. அது பாலக்காட்டு கணவாய் வழியாக போகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. எங்கும் போகும், பார்ப்போம் பொறுமையாக. ஆனால் அடுத்த சிஸ்டம் வருகிறது பின்னாடியே 3ஆம் தேதி 2ஆம் தேதி. இந்த ட்ராக்கில் வராது, இந்த ட்ராக்கில் நுழையாது. அது சவுத்து ட்ராக் தான். இந்த ட்ராக்கில் நுழைஞ்சாலே செயலிழந்துடும். ஆனால் நீரோட்டம் வலுவாக இருக்கிறதுனால அதே ட்ராக்குக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீரோட்டம் வலுவாக இருக்கிறதுனால. ஆகவே அடுத்தது டிசம்பர் 2, 3, 4 தேதிகளில் அடுத்த சிஸ்டம் வரும். அதுவும் நல்ல மழையை கொடுக்கும், இதுவும் நல்ல மழை கொடுக்கும் என்பதை எந்த மாற்றமும் இல்லை. இணைந்திருங்கள், மதியம் சந்திப்போம். நன்றி. மதியம் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அதற்கு முன் நீங்கள் ஏதாவது பணியை செய்யணும்னா நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு நீங்கள் செய்யலாம். நான் என் மீது பழி வந்து விடக்கூடாது, என்னால் நஷ்டம் ஏற்படக்கூடாது என்று நினைக்கிறேன். அதனால மதியம் அறிவிக்கிறேன். நன்றி.